வணக்கம். அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ மணி பார்த்திங்கன்னா 4:20 ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ தான் என் வீட்டில் வந்து பூஜை முடிஞ்சது, விநாயகர் சதுர்த்தி பூஜை முடிஞ்சது. இந்த வாட்டி ஒரு சிறப்பாக தான் பண்ணியிருக்கோம். ஆமாம், அமோகமாகலாம் பண்ணல, சிறப்பாக தான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க, கண்டிப்பாக பார்ப்போம். சுண்டல் இருக்குது, ஸ்வீட் பொங்கல், வெள்ளை பொங்கல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கொழுக்கட்டை. சரிங்களா? கொழுக்கட்டை வந்து என்ன நம்ம புது விதமாக பண்ணிக்கன்னு பார்க்காதீங்க. இது வாயிலே குள்ளார வச்சு பண்ண கொழுக்கட்டை இது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்களா? பா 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 பா, வேறு லெவலாக இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா? வாங்க. சூப்பராக இருக்குதுங்க, வேறு லெவலாக இருக்குது. கொழுக்கட்டை வேறு லெவலாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கணும் கண்டிப்பாக ஒரு கொழுக்கட்டைக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸ்வீட்டு கம்மியாக இருக்குது. இதோட தரமே வேறு தரமாக இருக்குது. சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதுவும் வாயால் வச்சு பண்ணதில் வேறு லெவலாக இருக்குது. அதே மாதிரி வெள்ளை பொங்கல் எப்படி பார்த்துருவோமா? அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் வாங்க. அப்படியே கொஞ்சமாக எடுத்து சாப்பிடலாமா? வேறு லெவலுங்க வெள்ளை பொங்கல். நெய்யெல்லாம் போட்டுக்கிறதுனால செம்ம தூக்கு தூக்குது, பட்டை கலப்புதுங்க. செமையாகுது, உண்மையிலே செமையாகுது. இந்த வெள்ளை பொங்கல் உங்களுக்கு பிடிக்கணும், அதுக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க மறக்காமல். அடுத்தது வந்து இருக்கிறதுல ஒரு ஐட்டம். ஸோ சுண்டலை பார்த்துடலாமா? அது எப்படி இருக்குதுன்னு.
கணேசர் ரொம்ப பிடிச்ச ஐட்டம்.
நம்ம விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டு அது. ஸோ அதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போங்க. அசாத்தியமான சுண்டலுங்க, அசாத்தியமான சுண்டல். காரம், அதோட மசாலா எல்லாமே தரமாக வேறு லெவலாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது, சூப்பர். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கணும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468 பாய் சியூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் தட்டிடுங்க. பாய்.